சொல்லுங்க விவேகானந்தர்.
விவேகானந்தருக்கு வந்து கடவுள் எங்கன்னு ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து கேட்டார்ல குருஜி.
சரி.
அப்ப வந்து அவர் சொன்னாராம், அந்த காளி கோயிலுக்கு போக சொன்னாங்களாம்.
ம்
காளி கோயிலுக்கு போக சொல்லும்போது அங்க நீங்க அந்த ரூமுக்கு போங்க, ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து சொல்லியிருக்காரு.
ம் ம்
விவேகானந்தர் போய் அந்த கதவை திறந்துட்டு உள்ள இருக்கும்போது அம்பாள் வந்து காட்சி கொடுத்தாங்களாம்.
ம் ஓகே.
அதுதான் அந்த இப்ப அந்த காளி உருவமா மகா காளியா வந்து காட்சி கொடுத்ததா சொன்னாங்க.
ம் ம்
அந்த மாதிரி இப்ப வந்து அந்த ஆக்ரோஷமான ஒரு இது எனக்கு வந்திருக்கா குருஜி?
இல்லை, டிஃபரன்சியேஷன் இருக்கு.
ஆ ஆ ஆ
இப்போ அவரு பார்த்த அந்த உருவம் தான் நீங்க பார்த்தீங்களான்னா அதுக்கு பர்சன்டேஜ் கணக்குல ரொம்ப கம்மி தான். அது என்னன்னா நீங்க கிறிஸ்டலுக்கு எதிரில், நீ எதிரில் வந்து உங்க எதிரில் யாருன்னா ஒருத்தர் உட்காந்துக்கிறாங்க அது மாதிரி பார்த்தீங்களா?
ஆ
ஜஸ்ட் ஒரு பிளாங்கா பார்த்தீங்க, ஜஸ்ட் ஒரு பிளாங்கா விஷுவலைஸ் உங்களுக்கு தெரிஞ்சதுல.
இல்ல குருஜி. ஆமா குருஜி.
அப்படிலாம் இல்லை, எதிரிலே பார்ப்பீங்க.
ஆ ஆ ஆ ஆ
எதிரில் உங்க எதிரில் நிக்கிறத பார்க்க முடியும். அதுதான் வந்து அவர் பார்த்தது.
ம் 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 ம்
இது ரெண்டுத்துக்கும் டிஃபரன்சியேஷன் இருக்கு, டிஃப்ரெண்ட் இருக்கு.
ஆ ஆ
ஓகேவா? அதனால அது இது இல்லை. ஆனா நீங்க அதுக்கான ஒரு எடுத்துக்காட்டா அது நீங்க பார்க்க போறீங்கன்றதுக்கு ஒரு முன்னுதாரணமான ஒரு விஷயம்தான்.
ஆ ம் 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 ம்.
அதனால இது நீங்க ட்ரை பண்ணிடலாம், தப்பு இல்லை.